ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் 138:7. நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர். உமது வலது கரம் என்னை ரட்சிக்கும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்கள் துன்பத்தின் நடுவே நடந்தாலும் ஆண்டவர் இந்த நாளில் உங்களை உயிர்ப்பிக்கிற தேவன். அந்த துன்பம் உங்களை மேற்கொள்ள முடியாதபடிக்கு எந்த துன்பமாக இருந்தாலும் அதிலிருந்து கர்த்தர் எனக்கு ஒரு விடுதலையை தருவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அது மாத்திரம் இல்லை, சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக கர்த்தர் தம்முடைய கையை நீட்டுவாரா. இன்னைக்கு எந்த சத்துருக்கள் இன்னைக்கு நமக்கு விரோதமாக எழுப்பப்பட்டிருக்கிறதோ அந்த சத்துருவுக்கு விரோதமாய் கர்த்தர் நமக்காக தம்முடைய கையை நீட்டுவேன் என்று சொல்லி வாக்கு பண்ணுகிறார். அவருடைய வலதுகரம் நம்ம ரட்சிக்குமாம். இந்த எவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தின் வார்த்தைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்திருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, அடுத்த வசனம் சொல்லுது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆண்டவராகிய தேவன் இந்த நாளிலும் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். என்ன காரியத்திற்காக நீங்கள் ஜெபித்து கொண்டு, வேண்டுதல் பண்ணி கொண்டு, விண்ணப்பம் பண்ணி கொண்டு, காத்து கொண்டு, எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீர்களோ, கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஏனென்றால் சங்கீதம் 138:2 சொல்கிறது, உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உம்முடைய வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தி இருக்கிறீர். ஆண்டவர் வார்த்தையை அனுப்பிவிட்டார் என்று சொன்னால் அதை மகிமைப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய மகிமை பெரிதாயிருக்கும். கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு யாவையும் செய்து முடிப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். துன்பத்தின் நடுவில் உங்களை காப்பாற்றுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். உங்களை உயிர்ப்பிப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். சத்துருவின் கைக்கு விலக்கி ரட்சிப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அவருடைய வலது கரம் உங்களை ரட்சித்து தாங்கும் என்று வாக்கு பண்ணுகிறார். கர்த்தருடைய மகிமை பெரிதாயிருக்கும் என்று வாக்கு பண்ணுகிறார். ஒவ்வொரு இந்த சங்கீதம் 138 படித்து விசுவாசியுங்கள். இந்த நாளில கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆமேன்.